VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 27-11-2025 வியாழக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். லாப குறைவு என்று காட்டுகிறது. மேலும் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் இன்று உங்களை கண்டுகொள்ளாமல் விட்டு விடலாம். கூடுதல் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உத்தியோகத்தில் சிறப்பை காட்டுகிறது. பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். வேலை இல்லாதோருக்கு இன்று வேலை கிடைக்கலாம். நல்ல நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். ஆத்திரம் அவசரம் இன்று கூடாது. குறிப்பாக தொழில் ஸ்தானத்தில் கூடாது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தைரியமாக ஒரு செயல் செய்து அந்த செயலில் வெற்றி பெற்று வெகுமதி ஒன்றை பெறும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களது ஆத்திரம் அவசரம் காரணமாக கிடைக்க வேண்டிய ஒரு நன்மையை பெறாமல் நீங்கள் போவதற்கு வாய்ப்பு ஏற்படலாம். கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகின்ற நாளாக காட்டுவதால் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் இன்று நன்றாக இருக்கும். நல்லது ஒரு தொடக்கத்தை நீங்கள் தொடங்கும் நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. எல்லா வகையிலும் கவனம் தேவை. பேச்சிலும் அணுகுமுறையிலும் கவனம் தேவை. ஏனென்றால் நட்பில் ஒரு சிறு விரிசல் ஏற்பட இன்று வாய்ப்பு உண்டு. கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு மங்கள காரியத்தை, அதாவது ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். எதில் கவனம் வேண்டும்? அடுத்தவர் விஷயத்தில் அனாவசியமாக இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. இதில் கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தடைகளை தகர்த்து எறிய இன்று உங்களால் முடியும். எதிர்ப்புகளை முறியடிக்க முடியும். நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். உங்களுக்கு எப்போதோ கிடைத்திருக்க வேண்டியது அந்த காலை நேரம் போய் மதியமும் போய் மாலையில்தான் காலையில் வர வேண்டிய நன்மை உங்களுக்கு வந்து சேரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். யோகம் உண்டு, பாராட்டு கிடைக்கும், புகழ் ஓங்கும். நல்ல நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், மிக மிக நல்ல நாள். தைரியமாக போரிட்டு செயல்பட்டு அதில் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. அசாத்திய துணிச்சல் இன்று நீங்கள் காட்டும் ஒரு துணிச்சல். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேறு வழியின்றி ஒரு சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இன்று ஏற்படும். கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தைரியமாக செயல்பட்டு எதை அடைந்தால் உங்களுக்கு முழு திருப்தியோ அதை அடைவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். மாலையில் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு உழைப்பை கொடுத்து கடைசியில் போதுமான அளவு வரவில்லையே என்ற ஏக்கம் இன்று வரலாம். கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று உங்கள் பேச்சில் தெரிவது அசாத்திய உறுதி. இந்த உறுதிதான் இன்று உங்களுக்கு உதவும் ஒன்று. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. இன்று உங்களது வெப்பமான ஒரு பேச்சால் வந்துவிட்ட ஒரு நன்மை சற்றே கருகலாம். கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் உயர்வு இன்று உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பரபரப்பு, கூடுதல் பரபரப்பு என்று தெரிகிறது. சுறுசுறுப்பு நல்லது, பரபரப்பு சற்றே பார்த்து செய்ய வேண்டும். சற்று கூடுதல் கவனம் தேவை.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். இன்றைய தினம் நீங்கள் விரும்பாத செய்தி ஒன்று வரலாம், கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி செய்தி இன்று வருகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. உங்கள் விடாமுயற்சிக்கு கிடைத்த பரிசாக அதிக லாபத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.